போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். ஆய்ந்த இன்பம் வாய்ந்துளம் நிறைய சாந்தைய நம்பதம் எந்து கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் சேவிக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான், தாய் தந்தையர், ஆசான்கள், அறிவில் அறிவாய் நிலைத்தோர், அறம் வகுத்தோர், வாழ்ந்து காட்டினோர், வாழையடி வாழையென வந்த அருளாளர்களை மனம் மொழி மெய்களாலே வணங்கிக் கொள்ளுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடதுநாசி அடைத்துக் கொள்கின்றோம். மூலாதாரத்திலிருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கப் பெருமானை எண்ணிய வண்ணம் உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, ஆணித்திங்கள் பதினெட்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை இரண்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை.
பதினோராம் தேதி வரை காலை ஒன்பதரை மணி வரை, பரணி விண்மீன் காலை ஆறே முக்கால் மணி வரை, தொடர்ந்து கார்த்திகை விண்மீன் நாளை காலை ஐந்து மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எழுநூற்றி எண்பத்தி எட்டாவது திருக்குறள். உடுக்கை இழந்தவன் கைபோல அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. ஆணித்திங்கள் இரட்டையர் வடிவ மிதுன வீடு திரு கானப்பேராம் காளையார் கோயில் மூன்றாம் திருமுறை. வாளினான் வேலினான் மால்வரை எடுத்ததின் தோழினான் நெடுமுடி தொலையவே ஒன்றிய தாளினான் கான பேர் தலையினால் வணங்குவார் நாலு நாள் உயர்வதோர் நன்மையை பெறுவரே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்கு வேலூர் ஆறாம் திருமுறை. பேராயிரம் பரவிவானோரெத்தும் பெம்மானை பிரிவிலாடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயழ தின் சிலையைக் கொண்ட போரானை உள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்றனால் பொக்கினேனே. சிறுதொண்ட நாயனார், கழற்சிங்க நாயனார், போகர், ஆதி சிவப்பிரகாசர், நின்றசீர் நெடுமாற நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திரு ஆலங்காடு, திருப்பைஞ்ஞீலி, திரு சிவபுரி, திருவாஞ்சியம், திருப்பட்டீச்சரம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய அடுப்பு வடிவ பரணி விண்மீன் இரண்டாம் திருமுறை. நேசமிகு தோள்வளவனாகி இறைவன் வலையை நீக்கியிடலும் நீசன் விரல் வாட்டி வரையுற்றதுமராத நிரம்பாமதியினான் ஈசனுரை வட்டீச்சரமேத்தி எழுவார்கள் வினை ஏதுமிளவாய் நாசமர வேண்டுதலி நன்னலெளிதாம் அமரர் விண்ணுலகமே. இடங்களி நாயனார், மூர்த்தி நாயனார், புகழ்சோழ நாயனார், யாழ்ப்பாண ஆறுமுக சுவாமி சித்தர், கணம்புல்ல நாயனார், சிவானந்த பரமஹம்சர், அடியேன் ஆகிய அருளாளர்களோடும் கானாட்டு முள்ளூர், திருநாகைக்காரோணம், திருவான்மியூர், திருப்புகழூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய ஆறல் வடிவ கிருத்திகை விண்மீன் இரண்டாம் திருமுறை. உய்ய வேண்டிலெழு போத நெஞ்சே உயரிலங்கைக்கோன் கைகளோங்க கருவறை எடுத்தானையோர் விரலினால் செய்கை தோன்றதை தருள வல்ல சிவன் மேயவும் பொய்கை சூழ்ந்த புகழூர் புகழ பொருளாகுமே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமறி மாளரனேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்புணவல் வைராக்கிய சதகம். தேர்கிலாய் இவன் புகழ் விளைந்தனை இனி தேகம் வேறிடந்தாயேல் சாருமோரதில் இதில் புகழ் அலது நீ தாழுணர்ந்திடுவாயோ பெரியாது யாமார்குள் முற்பவத்து இகழ்வெறினும் இத்துணை நெஞ்சே ஓரின் நேர்கில் வீடுறுதலே புகழ் இகல் உரல் பிறப்பு என முன்னே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. ஓடும் பொன்னும் ஒன்றாக உள்ளத்து இருத்தும் துறவு நெறி பாடும் பாடல் அறியாக் கொடுமைப்பதராய் புலன் வருத்தம் நீடும் உலக வாழ்வுதனை நீக்கும் ஞான அருட்சுடரே ஆடும் பெருமானடியினைக் கீழ் அமர்ந்தாய் பேரூர் பதியரசே என ஓதி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே உடல்நலம், நீழாயுள், நிறைசெல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம், கல்வி, ஒழுக்கம், கடமை, ஈகை, தன்னம்பிக்கை, தொண்டு இவற்றில் மேலோங்கி வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய.
இன்று பிறந்த நாள் காணும் தமிழ்துறை பேராசிரியர் தனப்பிரியா, இலக்கியவியல் விஷ்ணுவர்த்தியின் தோழி ஹரிப்பிரீதா, காயத்ரியின் அக்கா முத்துலட்சுமியின் அத்தை மகன் பிகாம் சிஏ அரவிந்த் ஆகியோரும், மணநாள் காணும் அவினாசி அஸ்வின் தரணிகா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை நல்க இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணருடையோரும் இந்த நலங்களை பெற்று நட்புடன் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. வையம் நீடுக மமழை மன்னுக மெய் விரும்பிய அன்பர் முழங்குக சைவ நன்னெறி தழைத்தினி தொங்குக தெய்வ வெண்திருநீறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவாணப் பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் கார்த்திகை நாள் நான்மங்கள வழிபாட்டிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடன் ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதே. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.